ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு சின்ன வீடியோ. என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு வித்தியாசமான ஒரு இடத்த பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஸோ வித்தியாசமான பிளேஸை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது எங்கே அப்படின்னா, என்னுடைய என்னை ஈன்றெடுத்த தாயுடைய சொந்த ஊரான தூத்துக்குடி மாவட்டம் நாகலாபுரத்தில் நம்ம நிற்கிறோம். எங்கள் அம்மா பிறந்து வளர்ந்தது, நாங்கள் எங்களுடைய பாட்டி எல்லாருமே இருந்தது பார்த்தீங்கன்னா இந்த வீடு தான். ஸோ இந்த வீட்டில் தான் நான் சின்ன பிள்ளையில இருந்து வளர்ந்தது எல்லாமே, எங்கள் அம்மா எல்லாமே இருந்தாங்க. ஸோ இந்த பக்கம்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெரிய வீடுகள் இருந்துச்சு. இங்கே ஒரு பாட்டியம்மா வீடு இருந்துச்சு. அதுக்கு பக்கத்தில் இங்கே ஒரு கொஞ்சம் முன்னாடி வாங்க. இங்கே ஒரு அக்கா மாதிரி இருந்துச்சு. இங்கே இருந்தவங்க வீடு பெரிய ஃபேமிலி. ஸோ கிட்டத்தட்ட I think எனக்கு இப்போ ஒரு முப்பத்தேழு வருஷம் முப்பத்தேழு வயசு ஆகுது. எனக்கு சின்ன வயசுனா ஒரு ஆறா ஆறு வயசு ஏழு வயசுல நான் இந்த இடத்துல எல்லாம் தவண்டு விளையாண்டு ஓடி ஆடி இருந்த இடம். வாங்க, இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு டீட்டெயிலாக இந்த இடத்த நான் உங்களுக்கு காட்டுறேன். வாழ்க்கையில மறக்க முடியாத இடம் அப்படின்னா இந்த இடம் தான். இந்த இந்த இடம் வந்து கிட்டத்தட்ட நான் சின்ன பிள்ளையில இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் பயங்கர வீடுகளாக தான் இருக்கும், அடுத்தடுத்து வீடுகளாக இருக்கும். வித்தின் ஒரு முப்பது வருஷத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா மாற்றங்கள் எப்படி ஆயிருக்குன்னு பாருங்க. ஸோ மாறாத ஒன்னே ஒன்று இருக்கு, இந்த கோயில். இது நாங்கள் சின்ன வயசுல சும்மா சாதாரண சிம்பிளான கோயிலா இருந்துச்சு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமா ஆக்கியிருக்கிறாங்க. ஸோ அந்த அதுக்கு அடுத்தாப்புல ஒரு வீடு இருக்குது, ஒரு பாட்டியுடைய வீடு. அந்த பாட்டி எங்களுக்கு எனக்கு இப்பவும் ஞாபகம் இருக்கிறாங்க அந்த பாட்டி. அந்த பாட்டியோடைய வீடு வந்து அந்த காலத்து செட்டப்படி இப்பவும் அப்படியே இருக்குது. ஒருவேளை வீட்டில் ஆள் இருக்காங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. பட் இன்னைக்கு வந்த பார்த்தா ரொம்பவே மாற்றமா இருந்துச்சு. ஸோ அதனால வீடியோ போடுறேன் பாருங்க. முப்பது வருஷத்துக்குள்ள இந்த இடத்துலலாம் எவ்வளவோ வீடுகள் இருந்துச்சு. சின்ன பிள்ளைங்க அங்கிட்டு இங்கிட்டு ஓடி ஆடிக்கிட்டு இருந்த இடம் இப்போ பாருங்க வெட்ட வெளியா கிடக்குது. வாங்க, இன்னும் கண்டினியூ பண்றேன், பாஸ் பண்ணிக்கோ. Welcome back to live. நீங்க பாக்குறது இது ஒரு சாதாரண ஒரு சின்ன தெரு கிடையாது. இது வந்து முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த தெரு வந்து ஒரு என்ட்ரன்ஸ் ஒன்று காட்டுவேன். அந்த என்ட்ரன்ஸோடைய மெயின் ஏரியா, ஓகேவா? இது ஒரு தெரு. இதுக்கு இந்த இதுக்கு அடுத்தாப்புல இந்த வீடு பின்னாடி ஒரு முடியுது பாருங்க, அதுல ஒரு தெரு இருந்துச்சு. ஸோ அந்த தெருவும் எங்க போகும்னா நேரா அந்த டெம்பிள் கிட்ட போகும். வாங்க, அப்படியே கண்டினியூ பண்றேன்.
ஸோ இதுல ஒரு தெரு உண்டு. இந்த தெருவும் அந்த பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு ஜாயிண்ட் ஆகும். ஆஹ் இந்த இடம்லாம் வந்து பாத்தீங்கன்னா மிந்தி வித்தியாசமா இருக்கும். இந்த மாதிரி புல்லு இந்த மாதிரி எல்லாம் இருக்கவே இருக்காது. டோட்டலா ரொம்ப வித்தியாசமா இருக்கும். மக்கள் ஆள் நடமாட்டங்கள் போய்கிட்டு வந்துகிட்டுமா இருப்பாங்க. இப்ப பார்த்தா நிக்கிறதுக்கே பயமா இருக்கு. உள்ள பூச்சி இருக்கா புழு இருக்கான்னு யாருக்குமே தெரியாது. வாங்க இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான இடத்த காட்டுறேன், ஓடியாங்க. ஓகே, நீங்க நீங்க இப்ப பாக்குறது வந்து ஒரு இடிஞ்சு போன பழைய மண் மேடாய் போன ஒரு வீடு. ஆஹ் இந்த வீடு யாருடைய வீடு அப்படின்னா ஆஹ் எனக்கு விவரம் தெரிஞ்சு சின்ன வயசுல ஆஹ் நான் இங்க இருக்கிற, அதாவது இந்த நாகலாபுரத்துல இருக்கிற சிஎஸ்ஏ சர்ச்சில் ஆர்கன் போடுவாங்க, கீபோர்டு போடுவாங்க. இப்போ வந்து கீபோர்டு, அந்த காலத்துல ஆர்கன் ஆர்கன் போட போடுற ஆர்கனிஸ்டுடைய வீடா இருந்துச்சு. இது எங்க இருக்கு அப்படின்னா எங்களுடைய பாட்டி வீட்டுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல தான் இருக்குது. ஸோ இப்போ பாருங்க, முப்பது வருடத்துக்கு பிற்பாடு இந்த வீடு எப்படி இருக்கு அப்படிங்கிற நிலைமை பாருங்க. ஸோ இந்த சந்து வழியா தான் நாங்க ஆஹ், காலை கடன்களை முடிப்பதற்காக இந்த சந்து வழியா தான் நாங்க போவோம். ஓகே, இந்த வீட்டை நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த வீட்டுல இருக்கிற பாட்டி வந்து எங்களுக்கு வந்து எனக்கு வந்து மறக்கவே மறக்காது. சோ இந்த திருநை, இந்த இது வந்து பழைய காலத்து திருநை. நாங்க வந்து இங்க அதிகமா அந்த பாட்டிகிட்ட விளையாடுறதும் சரி, ஆஹ் அந்த பாட்டியால நடக்க முடியாது, அப்பவுமே நடக்க முடியாது, ரொம்ப வயசான பாட்டி. ஸோ இங்கதான் நாங்க வந்து எப்பவுமே இருப்போம். ஆஹ் இந்த நீங்க பாக்குற இந்த இடத்துலதான் நாங்க வந்து என்ன செய்வோம்னா விளையாடுவோம் செய்வோம். ராத்திரி ஆனா இங்க லைட்டு வெளிச்சம்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ கொஞ்சம் மரண பயம் இருக்கும். ஏன்னா என்னன்னா இங்க கோயில் இருக்கிறதுனால ஆஹ் கொஞ்சம் மரண பயம் இருக்கும். ஏன்னா ஆஹ் எங்களுடைய பாட்டி வீட்டுடைய ஜன்னல்ல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த கோயில் தெரியும். இந்த கோயில் வீட்டுல இருந்து பார்த்தா கிளீனா அந்த கோயில் தெரியும். ஆஹ் அப்புறம் இந்த மேடைக்கார சுவாமி அப்படிங்கிறது வந்து ஆஹ் எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடியில இருந்து இங்கே இருக்குது. ஸோ இதுக்கும் திருவிழா அது இதுன்ட்டு எடுப்பாங்க. ஸோ அதுக்கெல்லாம் பார்த்தா கொஞ்சம் பயமா இருக்கும், சின்ன வயசுல ரொம்ப பயமா இருக்கும். ஸோ வித்தியாசமான ஏரியா. வாங்க கண்டினியூ பண்றேன். பாஸ்ல என்ன இருக்கு, ஓடிக்கிட்டு இருக்கா?
இல்லை. ஆ.
ஓகே, நீங்க பாக்குற இந்த வீடு வந்து மிந்தி வந்து வித்தியாசமா இருந்துச்சு. இது வந்து ஆஹ், எங்க மாமா அம்மா கூட பிறந்த தம்பிமார் ரெண்டு பேர் ஆளுக்கு ஒரு வீடு என்ன செஞ்சாங்க, வாங்கி இருந்தாங்க. வாங்கி கொஞ்ச நாள் யூஸ் பண்ணாங்க. அப்புறம் சில பொருளாதார நெருக்கடியின் காரணமாக அதை வந்து என்ன செஞ்சுட்டாங்க, வீட்டை வித்துட்டாங்க. அந்த வீடு அந்த வீடு இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஃபுல் சுவர்லாம் கிடையாது, இவ்வளவுதான் சுவர் இருக்கும். இதுக்கு மேல வந்து தட்டி தான் இருக்கும். ஸோ வித்தியாசமா இருந்துச்சு. ஸோ அப்படியே திரும்புங்க தம்பி, அப்படியே திரும்புங்க. ஸோ இந்த பக்கம் கூடி போனா பெண்கள் காலை கடன்களை முடிப்பதற்காக மிந்தி இந்த பக்கம் நல்லா ஃப்ரீயா இருக்கும் இடம். ஆனா இப்போ பா பார்த்தாலே அந்த பக்கம் போக முடியாத அளவுக்கு ரொம்ப பயங்கரமான ஒரு இடமா இருக்குது. ஸோ வித்தியாசமான ஏரியா.
Start.
Okay friends, மீண்டும் ஆரம்பிச்ச இடத்துல நான் மறுபடியும் நிற்கிறேன். இது எங்களுடைய பாட்டியுடைய வீடு, எங்க அம்மாவுடைய அம்மா, பாட்டின்னு சொல்ல மாட்டோம், ஆச்சி அப்படின்னு சொல்லி நாங்க சொல்லுவோம். ஸோ அவங்களுடைய வீடு. இந்த வீட்டுக்கு நாங்க வரணும்னா ஒரே வழி, இந்த வழியை தான் நான் உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ இந்த வழியெல்லாம் முந்தி வந்து வீடா இருந்தது, ஓட்டு சாய்ப்பு போட்டு இருந்துச்சு. உள்ளே எல்லாம் போகும்போது குனிஞ்சு தான் போனோம். சைக்கிள் எதுவுமே முந்தியே கொண்டு வர மாட்டாங்க, அப்படின்னாலும் உருட்டிட்டு தான் வருவாங்க. ஸோ இந்த இடங்கள் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாயிட்டு இதோ அந்த எங்களுடைய பாட்டி வீடு இப்போ வந்து கிளியரா தெரியுது. மிந்தி வந்து தெரியாது. இங்க வந்து ரெண்டு வீடு இருந்ததுனால தெரியாது. இந்த பக்கத்துல இருந்ததெல்லாம் ஒரு தார்சா போட்ட வீடு, அந்த ஓட்டு ஓட்டு சாய்ப்பு போட்ட வீடு. அந்த ஓட்டு சாய்ப்பு போட்ட வீடு இப்போ முப்பது வருஷத்துக்கு பிற்பாடு எப்படியா இருக்குன்னு பாருங்க. ஸோ எங்களுடைய பாட்டி வீட்டுக்கு போறதுக்கு ஒரே ஒரு வழி இதுதான், அந்த தேசிய நெடுஞ்சாலை. இந்த தேசிய நெடுஞ்சாலை வழியா தான் நம்ம மெயின் ரோட்டுக்கு போக முடியும். வாங்க மெயின் ரோட்டுக்கு போலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாக்குறீங்களா? இதுதான் இந்த மெயின் இந்த ரோட்டு வழியா தான் கண்டிப்பான முறையில அந்த ரோட்டுக்கு என்ன செய்ய முடியும், போக முடியும். இவங்க வீட்டுக்கு முன்னாடி கூடி அந்த ரோட்டுக்கு என்ன செய்ய முடியும், போக முடியும். வாங்க போவோம். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய புது விதமான கட்டிடங்கள் வந்தாலும் சில பாரம்பரியமான பழைய கட்டிடங்கள் இருக்கு. அதுல ஒன் ஆஃப் the most இது ஒரு பழைய கட்டிடம் என்று நான் நினைக்கிறேன். இது ஒண்ணு, இந்த கட்டிடமும் பழசு நான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஓகே, இதெல்லாம் வந்து இப்போ வந்த பில்டிங். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, முப்பது வருடத்துக்கு பிற்பாடு இந்த கட்டடத்தை நான் பார்க்கிறேன். எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. வாங்க மெயின் ரோட்டுக்கு போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட மெயின் ரோட்டுக்கு வந்தாச்சு. இந்த கோயில் முடியும், முடிஞ்ச உடனே கோயில்ல இருந்து அப்படியே நமக்கு ரைட் எடுத்தோம் அப்படின்னா மெயின் ரோட்டுக்கு போயிடலாம். மெயின் ரோட்ல என்ட்ரன்ஸ்லயே எங்க அம்மா படிச்ச பள்ளிக்கூடம் இருக்குது, the great Monica's பள்ளிக்கூடம். ஓகேவா, வாங்க அதையும் காட்டுறேன்.
இதுதான் அந்த மெயினான ஏரியா. அந்த வீட்ல இருந்து வெளியில வர்றதுக்கு, ரோட்டுக்கு போறதுக்கு இதுதான் மெயின் என்ட்ரன்ஸ். வாங்க, இன்னைக்கு இந்த கோயில்ல ஒரு ஃபெஸ்டிவல் நினைக்கிறேன், அதான் ஒரே கூட்டமா இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, வாங்க அம்மா படிச்ச ஸ்கூலை மட்டும் நான் காட்டுறேன். இந்த ஸ்கூல் தான் எங்க அம்மா படிச்ச பழைய ஸ்கூல். அவங்க படிக்கும்போது இதுல வந்து ஓட்டு ஓட்டு சாய்ப்பு தட்டி போட்டிருந்தாங்க. இப்போ அதை வந்து அப்டேட் பண்ணி வேற மாதிரி வச்சிருக்கிறாங்க. இது வந்து சைடு வியூ. நான் உங்களுக்கு முன்னாடி வந்து ஃப்ரண்ட் வியூ நான் காட்டுறேன்.
பாஸ் பண்ணுங்க.
ஸ்கூல் பேர் எடுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த ஸ்கூலுடைய மெயின் என்ட்ரன்ஸ். இதுக்கு முன்னாடி வந்து வேற மாதிரி இருந்துச்சு. இப்போ நிறைய பிரின்சிபால் ஹெச்எம் மாறி இருக்கிறாங்க. மாறி அவங்க அப்டேட் பண்ணனால இப்போ ஸ்கூல் பில்டிங் டோட்டலாக வித்தியாசமாக இருக்குது. இதுதான் எங்கள் அம்மா பிறந்து வளர்ந்து நாங்கள்லாம் இந்த இடத்துல விளையாண்ட ஊருடைய ஒரு சின்ன தொகுப்பு. ஒன்று. Thank you for வாட்சிங். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.